இப்போ நடிகர் விஜய் வந்து அரசியல் இறங்கி ஒரு பெரிய அளவுக்கு ஒரு மாஸ் காட்டிட்டார், பெரிய கூட்டம். இப்போ ஒரு நடிகர் தானே, அவர் என்ன பெரிய மாஸ் காட்டிடுறாரு, நடிகருக்காக சேர்ந்த கூட்டம்னு அசால்ட்டாக அப்போ கடந்தெல்லாம் போக முடியாது, அந்தளவுக்கு இலக்காரமாக நினைக்க முடியாது. எத்தனையோ தலைவர்கள் நம்ம பார்த்துருக்கோம், நடிகராக இருந்து பெரிய அளவுக்கு அரசியல் செல்வாக்கு கூட வந்தவங்களாம் பார்த்தா எம்ஜிஆர், டாக்டர் எம்ஜிஆராக இருக்கட்டும், ஜெயலலிதா அம்மாவாக இருக்கட்டும், ஏன் தளபதி ஸ்டாலினாக இருக்கட்டும், ஒரு வேற ஒரு உதயநிதி ஸ்டாலினாக இருக்கட்டும், பவன் கல்யாணா இருக்கட்டும், பஞ்சாபில் இருக்க அந்த முதலமைச்சராக இருக்கட்டும், எல்லாருமே திரைத்துறையில் வந்தவங்க. இன்டர்நேஷ்னலாக பார்த்தோம்னா உக்ரைனோட அதிபர் ஜெலன்ஸ்கி ரஷ்யாவே எடுத்து நிற்கிறார், அவரே ஒரு நடிகர் தான். அதோட இன்னொன்று இன்னொரு உதாரணம் பார்த்தோம்னா அமெரிக்காவோட முன்னாள் ஜனாதிபதி ரொனால்ட் ரீகன், அவரே ஒரு நடிகர் தான். அதனால் நடிகர் வந்து இவ்வளோ கூட்டத்தை கூட்டினார் அப்படின்லாம் சொல்லி பேச முடியாது. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம கவனிக்கணும். இப்போ விஜய் வந்து கூட்டின கூட்டம் பார்த்தீங்கன்னா எந்த வயசில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாருமே ஒரு இருபத்தெட்டு இருபத்தொம்பது வயசுல தான் இருப்பாங்க. பொதுவாக ஒரு எண்பது தொண்ணூறு சதவீத மக்கள் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அதாவது அவர் வந்து இப்போ முந்தி சொல்லுவாங்க, இந்த ஜென்ரேஷன்ஸை பிரிச்சிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரைய அதை வந்து பேபி பூமர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஜென்ரேஷனுக்கும் அஸ்பிரேஷன், டிசைர் இதெல்லாம் கொஞ்சம் மாறிக்கிட்டே இருக்கும். அந்த பேபி பூமர்ஸ் காலங்களில் நிறைய இனப்பெருக்கங்க நடந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சிலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரைய, அதாவது எங்கள் நாங்களாம் சீனியர்ஸ், எங்கள் காலங்களில் அது ஜென்ரேஷன் எக்ஸ் அப்படின்வாங்க. நாங்கள் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் புத்தோ அதை நோக்கி நகர்ந்தோம். அதாவது ஒரு டாக்டராக இருக்கட்டும், இன்ஜினியராக இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு ஆசைகள் இருந்துச்சு மக்களுக்கெல்லாம். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து தொண்ணூத்தஞ்சு வரைய அந்த ஏஜை பார்த்தீங்கன்னா அது வந்து மில்லேனியல்ஸ், ஜென்ரேஷன் ஒய் அப்படின்வாங்க. அதுக்கப்புறம் இந்த ஜென்ரேஷன் அதாவது தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரைய பார்த்தீங்கன்னா இதுதான் ஜென்சி அப்படின்வாங்க. இப்போ இது ஃபுல்லாக டிஜிட்டல் டைரக்டிவ்ஸ், சென்டினல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, போஸ்ட் மில்லேனியல்ஸ் கூட சொல்லலாம். இவங்களுக்கெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த இன்டர்நெட்டோட தாக்கம் உங்களோட வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நேபாளத்தில் நடந்த விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், ஜென்ரேஷன் ஒய் பண்ண வேலை தான். அதனால் இவங்களோட அஸ்பிரேஷன்ஸ் என்டையர்லி டிஃப்ரெண்ட். ஒரு விஷயம் ஒரு ஃபேக்டை சொன்னால் கூட அவங்க முன்னாடி சாட் ஜிபிட்டில் அவங்க பார்த்துக்குருவாங்க. சரி, ஏன் இவங்க போய் விஜயோட ஆதரவாக நிற்கிறாங்க அப்படின்னா, இவங்க பிறந்த சின்ன பிள்ளையா இருந்த காலங்களில் விஜய் வந்து அப்போ தான் நடிகர் பெரிய அளவுக்கு வந்துகிட்டு இருக்காரு. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே அப்படிலாம் பாடுவார். அப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த படம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு கலர் கலர்ஃபுல்லாக வருவார் விஜய். அப்போ விஜய் ரொம்ப அந்த கால சின்ன பிள்ளைகள் விஜய் அப்படின்னு சொல்லி நேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பூரா அப்படியே கண்டினியூ பண்ணுறாங்க. இப்போ என்ன ஒரே ஒரு விஷயம் அப்படின்னா, விஜய்க்கு கூடின கூட்டம் அடுத்து what next அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு இல்லையா, அதை எப்படி அவர் அரசியல்படுத்த போறாரு, எப்படி சோசியலைஸ் பண்ண போறாரு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச். இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறது யார்கிட்டயே கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் கொள்கையை சொன்னால் அஞ்சு கொள்கை கடற்கடை அண்ணாவளி ஆயிராவது உழைப்போம், ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தை திரும்ப வன்முறை தவிர்த்து வறுமை விந்தி திருப்பி என்னால் மத்தியிலே கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இப்போ இவங்களுக்கு கொள்கை இதெல்லாம் எப்படி அதை அரசியல் பண்ண போறாரு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சேலஞ்சு. இன்னும் ஒரு பத்திரிக்கை கூட ஆரம்பிக்கல, இன்னும் ஒரு டிவி கூட அவர் அவங்களுக்கு ஒரு சேனல் கூட வச்சுக்கல. சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நாட்டு மக்களுக்கு நல்லது நடந்தால் சரி தான். இப்போ வடிவேலு ஒரு படத்தை சொல்லுவார்ல, அந்த ஜீப்பில் வேனில் எல்லாரும் உட்காருவாங்க, நான் அங்கே போகணும் இவங்க இங்கே போகணும்னு சொல்லிட்டு இருப்பேன், நீ எங்கே போனாலும் பரவாயில்லப்பா, திண்டுக்கல் வந்தால் மட்டும் எழுதி கொடுக்கப்பா அப்படின்னு. அது மாதிரி நம்ம நாட்டு மக்களுக்கு நல்லது நடந்தால் சரிதான் அப்படின்னு சொல்லி அவளோட காத்திருப்போம். இன்னும் பேசுவோம் நண்பர்களே. வணக்கம், வாழ்க வளமுடன்.